ஏற்றுமதி சார்ந்த தொழில் முனைவு, குறிப்பாக பெண்களுக்கான தொழில் முனைவை ஊக்குவிக்கும் விதமாக ஃபியோ வந்து இந்தியா முழுவதும் நிறைய வெபினார் செமினார்லாம் அப்பப்போ கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு வெபினார் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க ஃபுட் ப்ராடக்ட் சம்மந்தமான வெபினார். அதனோட தலைப்பு நான் வாசிக்கிறேன்: empowering women in food and agri based products, FSSAI pricing and market access. இது வந்து முழுக்க முழுக்க பெண் தொழில் முனைவோருக்காக உருவாக்கப்பட்டது. பெண் தொழில் முனைவோர் அப்படின்னா நான் ஏற்கனவே எம்எஸ்எம்இ வச்சுருக்கணுமா, இ கோடு வச்சுருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், நான் ஒரு உமன் ஆண்டர்பனர், எனக்கு ஆசை இருக்குது, எனக்கு விருப்பம் இருக்குது, ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்ற தீவிரமான எண்ணம் இருக்குது, இன்னும் நான் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்கல, ஒரு எம்எஸ்எம்இ கிடையாது, ஒரு ஐ கோடு கிடையாது, நான் கலந்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தாராளமாக கலந்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இதில் அவங்க சொல்லிக் கொடுக்குறது எல்லாமே இந்த மாதிரி ஃபுட் ப்ராடக்ட்டை வந்து பிஸ்னஸ் பண்ணும்போது நமக்கு இருக்கக்கூடிய பேசிக்காக அந்த லைசன்சிங்கு, பிராண்டிங்கு, லேபிளிங்கு இதை பற்றி தான் சொல்லிக் கொடுக்காங்க. ஸோ இதை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது அந்த கிக் ஸ்டார்ட் அப்படின்றது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் என்ன சொல்லிக் கொடுக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்சிங்கோட முக்கியத்துவம் என்ன, லேபிளிங்கோட முக்கியத்துவம் என்ன, எப்படி காம்படிட்டிவாக அவங்க ப்ராடக்டோட ப்ரைஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது, எப்படி குளோபல் மார்க்கெட்டை வந்து அக்சஸ் பண்ணுறது, டேட்டாவை எப்படி யூஸ் பண்ணுறது, மார்க்கெட் இன்டெலிஜென்ஸு, பேக்கேஜிங்கு, பிராண்டிங்கை பற்றி அது சம்மந்தமான எக்ஸ்பர்ட்ஸ்லாம் வந்து பேசுகிறாங்க. உங்களை மாதிரியே வந்து உமன் ஆண்டர்பனர்ஸ் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட ஒரு நெட்வொர்க் கனெக்ஷன் வந்து ஏற்படுத்தி தராங்க. ஸோ இந்த வாய்ப்பெல்லாம் வந்து தவறு விட்டுறக்கூடாது. ஸோ இது வந்து நவம்பர் 21 வெள்ளிக்கிழமை காலையில் 10:30 மத்தியானம் 1:30 வரைக்கும் நடக்குது. டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி என்ரோல் பண்ணிக்கோங்க. அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இதில் லாகின் பண்ணுறதுக்கான டீட்டெயிலாம் கொடுத்துருவாங்க. 10:30 மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா ஒரு 10, 10:07க்கெலாம் லாகின் பண்ணி நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அந்த ப்ரோக்ராமை முழுமையாக பாருங்கள். பார்த்து இதனோட முக்கியத்துவம் என்ன, பேசிக்காக நாம் என்னென்ன பண்ணணும் agro based product, food product பிஸ்னஸ்க்கு மற்றும் ஏற்றுமதிக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சு இந்த பிஸ்னஸை நீங்கள் கிக் ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பிக்கலாம்.